எந்த பாதையில் போக போறீங்க?
இது பூப்பாதை, இது சிங்கப்பாதை. நம்ம எப்போதுமே பூப்பாதை சிங்கப்பாதைன்னு கேட்டால் சிங்கப்பாதை தான். அப்போ தான் நல்லாயிருக்கும். கஷ்டம். அப்புறம் நம்ம கஷ்டப்பட்டு தான் ஒரு அங்கேருந்து ஒரு வியூ பார்க்கலாம்ல. இது பெருசாக வியூ பார்க்க முடியாது சார். இங்கே நல்லாயிருக்கும், பார்த்துக்கலாம்.
ஏறு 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 முடியாதுங்கிறது நம்ம இதுல இல்லை.
வரும்போது வேணால் அப்படி இறங்கிக்கலாம் வாங்க.
எங்க பாதையில தான் போறோம்.
வரும்போது இப்படி இறங்க முடியாது. ஆனால் இறங்கலாமா? வாங்க, ஈஸியாக தான் இருக்குது. இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாலாம் இல்லை. சிச்சி சிச்சா சிச்சி சிச்சா. ஐயோ போ போக போக ரொம்ப செங்குத்தாக போகுது. ப்ரோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கா? எனக்கு தான் கஷ்டமாக இருக்கா?
போடா.
இங்கேயும் யானை வந்திருக்குமா? இல்லை, யானை இவ்வளோ ஹைட்டில் இருக்குது, எப்படி ஏறுது? சாணி கிடக்குது, அதான் ஏறுது. சம்பக்கு சம்பக்கு சம்பக்கு. டாப் ட்ரக்கர் ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க. நீங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா இது பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ரிஸ்க் எடுப்பாப்புல.
ஆமா, உசுரை கொடுக்க உசுரை கொடுக்க வேண்டியதா.
புஸ்தகம் கொடுத்து வீடியோ எடுப்பாங்க. Oh my God,
சரியான இதெல்லாம் யாருக்காக?
யாருக்காக?
இதெல்லாம் நீங்க பார்க்கணுன்றதுக்காக தான்.
நானும் சந்தோஷமா இருக்கணும், வாய் வளருது. நானும் சந்தோஷமாக இருக்கணும், வியூவர்ஸும் சந்தோஷமாக இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கியா?
சரி, மழை காலம் வந்தால் சூப்பராக இருக்கும்ல இந்த இடம். ப்ரோ ரெக்கர்
கண்டிப்பா கண்டிப்பா.
வெயிலில் வர்றதுக்கு பதிலாக மழை காலத்தில் வரலாம், சூப்பராக இருக்கும். விட மாட்டாங்களா? ஆமாம், வாங்க வாங்க, டைம் இல்லை, வாங்க. புளிசோறு மேலே காலியாகலாம். ரெக்கர் ப்ரோ, பூவா காலியாக போகிறது. நம்ம இறங்க வேண்டியது அப்படி போய் அதில் ஏறணும். அதுக்கப்புறம் இறங்குனா திரும்பி ஒரு மலை ஏறுனா அது அது இருக்குல்ல, அது இருக்குல்ல, அதை இறங்கி ஏறினா அங்கே கோயில் இருக்குது. நம்ம சும்மா இங்கே ஒரு வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்காக வந்தோம். எப்படியோ விட்டா இறங்கிடுவோம் போல, திருப்பி ஏற முடியாது, கஷ்டமாக இருக்கும். அந்த எண்டுக்கு வேணால் இப்போ ட்ரை பண்ணுவோம் போகிறதுக்கு. உங்களுடைய உடம்பு ஒத்துழைச்சதுன்னா போவோம்.
ஜீப் ஏறுது உங்களுக்கு தெரியுதா? ஸோ அங்கெல்லாம் ஜீப்புலேருந்து வர்றது. ஜீப்பில் போகிறதுக்கு இரநூறுவா. அதுக்கு நம்ம வந்து கேரளா போ அந்த கேரளா வழியாக அந்த மலை ஏறுற இடத்துக்கு போயிடணும். என்ன பேருன்னு தெரில, நான் மறந்துட்டேன், அதை சொல்கிறேன். ஆனால் நம்ம தமிழ்நாட்டு வழியாக கண்ணகி போன ரூட் வந்து இந்த இது வழியாக தான் போனாங்க. அதனால தான் நம்ம இது வழியாக போகிறோம். இல்லைன்னா ஜீப் வழியாக கூட போகலாம். இறங்கும் போது நம்ம இது வழியாக தான் போவோம். ட்ரக்கர் ப்ரோ தான் சொல்கிறாங்க ஜீப்பில் போகலான்னு. அவங்கள விட்றதா இல்லை, பார்ப்போம். இப்போ இறங்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ ஏறும் போது கிழிஞ்சு போடும்.
ஏறுறது ஈஸியா இருக்கும், இறங்குறது இறங்கி பாரு அப்ப தெரியும்.
எனக்கு இறங்குறது தான் கால் வலிக்க மாட்டேங்குது, ஏறுறது தான் கஷ்டமாக இருக்குது.
அது போல ஒரே மணி நேரத்துக்கு கீழே இறங்கி.
நீங்கள் கீழே இறங்குறதுக்கு பார்க்குறீங்க, நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு திருப்பி அந்த இதில் ஃபஸ்ட்டு இது எடுக்கணும்.
பொறுமையா எடு, பொறுமையா ஒன்றா
பொறுமையா இங்கேயே எடுத்துரு.
அங்கே காஞ்ச மாதிரி இருக்குல்ல, இங்கே கூட கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்குது.
தீ வச்சுட்டாங்க, தீ வச்சுட்டாங்கல்ல, தீ வச்சு தானாக பிடிச்சிட்டு இப்போ இதுவும் தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு.
ஆ எல்லாம்
பா பாதைங்கிறதுனால புல்லு தீ அந்த போகிறதுக்கு வழி இல்லாதனால தான் இந்த ஆச்சு.
போகிறதுக்கு வழி இல்லை. இதெல்லாம் தீயில எரிஞ்சது.
ரிட்டன் இதுலயே வரணும்னு ஆசைலாம் படாதடா.
ஒரு சைடு உங்களுக்கு அப்பதான் தெரியும்.
இங்கெல்லாம் தீ வச்சு எரிஞ்சது. இங்கே அந்த பாதை இருக்கிறதுனால பன்னெண்டு கிராஸ் ஆகாமல் இருந்திருக்கு நெருப்பு, அதனால எரியாமல் இருந்திருக்கு.
நாளைக்கு ஒர்க் போயிட்டு வா.
நாளைக்கு கால் வலி ஒர்க்கா
முடிஞ்சு ஹால்ட்டு தான்.
இல்லை ஏன் புரியல எனக்கு. தமிழ்நாட்டு உள்ளவங்களாம் ஏன் ஏற்ற மாட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆல்ரெடி இந்த மலை மலைக்கு வந்து கேரளாக்காரங்களும் தமிழ்நாடும் சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா இது கேரளாவுக்கு வேணும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க, இது தமிழ்நாட்டுக்கு வேணும்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து கண்ணகியோட கதை புராணம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா ஆல்ரெடி இந்த மலை வந்து தமிழ்நாட்டில் இருந்ததுனால தமிழ்நாடு மக்கள் தான் இதை எடுத்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பராமரிச்சுட்டு இருக்காங்க. அதனால என்னவோ என்ன தெரில, கேரளாக்காரங்க வந்து இந்த ஜீப்பில் வந்து தமிழ்நாட்டு மக்களை யாருமே ஏற்ற மாட்றாங்களாம். எந்த ஜீப்லையுமே ஏற்ற மாட்றாங்களாம். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஹியூமனிட்டியே இல்லை, ஏன்னு தெரில. அது என்ன இது ஜீப்பில் ஏற்றாதது? காசு கொடுத்தா ஏற்ற போகிறாங்க. எந்த ஊர் போனாலும் ஏன் அந்த ஊர் பஸ்ஸில் போனால் ஏற்ற மா ஏற்ற மாட்டாங்களா? இது எதுக்குன்னே தெரில. இப்படிலாம் பண்ணக்கூடாது. மேலே சண்டை போட்டுருக்காங்க, நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க. எல்லாரையும் சொல்ல மாட்டேன், ஆனால் எல்லா ஜீப்புக்கும் இப்போ ஏற்றலை. இரநூத்தம்பது ரூபா காசு கொடுத்தா கூட ஏற்ற மாட்டாங்க. ம் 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 கைஸ் ரொம்ப செங்குத்தாக இருக்குது கைஸ், ஏறுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் வேகமாக ஏறுறது இன்னும் கஷ்டம்.
பார்த்து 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 பேச முடியல.
அதனால் பார்த்துங்க
இது எல்லாமே காட்டு தீ. சம்மர் வெயில் எவ்வளோ இருக்கு பார்க்கலாம். காட்டு தீ பரவி இந்த சைடு ஃபுல்லாகவே எரிஞ்சிருச்சு.
பார்த்துங்க, இப்படி தான் ஏறி வந்தோம்.
இந்த வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். உக்காந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க.
உட்காரல.
ப்ரோ நானா இதான் மலை நினச்சிட்டீங்க, நாங்கள் இதுக்கு அண்ணாண்டேருந்து வந்தோம்னு நினச்சிட்டீங்க. ஆனால் நாங்கள் வந்தது வந்து அங்கே இருக்குது பார்க்கிங். சரியாக தெரியுதான்னு தெரில, அது இருக்குது. ஓகேவா, கரெக்டாக வச்சுருக்கேன். அங்கேருந்து இப்படியே போய் அண்ணாண்ட ரெண்டு மலை கலந்து ரெண்டு மலை ஏறி இறங்கி ஏறி இறங்கி அடுத்து இந்த மலை வந்துடும். ஸோ இந்த மலையிலேருந்து திரும்பி இப்படியே போய் இன்னும் ஏறணும். இன்னும் ஏறுறதுக்கு அவ்வளோ தூரம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மலை இருக்குது. முயற்சியோட இகழ்ச்சி அடையார். வாங்க போகலாம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. பழமொழியாக வந்துக்கிட்டு இருக்கேன் என் வாயில. ப்ரோ இப்படி போய் இப்படி போகிறதுக்கு இப்படி போகலாம்.
பார்த்து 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 நீங்க பார்த்து நில்லுங்க.
காற்று செமையாக அடிக்குது, சில்லுன்னு இருக்கு. ஏசி வீட்டில் போட்ட மாதிரி. ஏசி போட்டு ஒரு டுவெண்ட்டி நைனில் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. வெயில் அடிக்குது, ஆனால் பெருசாக தெரில.
ஏய் கல்லு தள்ளி விடாங்க.
Bro it's kind of one kind of idea, good idea. இந்த ப்ரோ எப்படினாலும் இப்படி சுற்றி அவங்க தான் வரோம்.
யாரு கெடாடா?
செம்ம ஹைட்டில் இருக்கும் கைஸ். செம்ம ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் கம்மியாக தெரியும். ஆனால் செம்ம ஹைட்டு. அங்கே வராங்க, குட்டி குட்டியாக வராங்க, தெரியுதா? செம்ம கஷ்டமாக இருக்குது. பார்த்தனே பார்த்தனே ஆனால் பார்த்தனே.
அதெல்லாம் பாத்து
வேற திணறிக்கிறது. கண்ணை ரொம்ப ஹைட்டில் போயிட்டு எதுக்கு இருக்காங்கன்னு தெரில, கோயில் கட்டியிருக்காங்கன்னு தெரில. இங்கேருந்து தான் மோச்சம் போடுவாங்களா? செம்ம கஷ்டமாக இருக்கும். வர்றதுக்கு தானே நானும் ட்ரை பண்ணுறேன். சரி, இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா திட்டுவாங்க வீட்டில். சரி, வீட்டில் என் கூட வந்துருக்காங்க. பயணத்தை இந்தே தொடங்குவோம்.
உயிரே உயிரே அப்புறம் அப்புறம் உள்ள பிடிச்சாச்சு. அப்புறம்
விழுந்து தினத்தை
Come on come on come on.
இப்ப ஏறி வருவோம்.
என் க்ரஷ் கீழே வராங்க.
செருப்பால் அடிப்போம் ஒழுங்கா ஏறி. இதுல ஏறுறதே க கஷ்டமா இருக்குல்ல. கஷ்டம்.
ஆமாம், பார்த்து போங்கண்ணே. ஆ சரி சரி, நீங்கள் பார்த்து இறங்குங்க. இறங்குறது தான் கஷ்டமாக இருக்குது ஒரு மாதிரி. ஐயோபா, ஐயோ ப்ரோ அங்கே மாட்டிட்டியே. ஐயோ
சொல்றபடி இறங்குறதா கஷ்டம். அந்த ரூட் வழியால போயிடுறோம்.
பார்த்து ட்ரக்கர் ப்ரோவை காப்பாத்துங்க. இங்கெல்லாம் எரிஞ்சிருக்கு வெயில்ல. இது பாதனங்கிறதுனால அதை தாண்டி எரிய முடியல. அதனால இங்கே கிரீனிஷாக இருக்குது, இங்கெல்லாம் எரிஞ்சிட்டு.
இதுல ஏறிடுவோமா?
எதில் நீங்கள் அதில் ஏறுங்க, நான் இதில் ஏறுறேன்.
நீ எப்படியோ ஏறி தொலை, வந்தா சரி.
தடை அட்டை உட்டை திரை, இதுக்கு மேலே கால் வைக்க இடம் இல்லை. வா ப்ரோ வா ப்ரோ வா bro, come on bro, trekker ஒன்றதான் video எடுத்துருக்கேன் வா. சரி ட்ரெக்கர் ப்ரோவே திணறிட்டார் அப்பா.
மாப்பிள்ள
கீழே ஆளே தெரில. அப்போ எவ்வளோ செங்குத்தாக இருக்கும்னு பார்த்துங்க.
ட்ரெக்கர் ப்ரோ வாங்க. காற்று வேற சில்லுன்னு அடிக்குது. இந்த கை லாஸ்ட் வரைக்கும் நீடிக்கிட்டோம்.
கண்டிப்பா நீங்க தான் நேற்று விடுறேன், நான் ஏறல.
வாங்க
கால் வேற வழுக்குது வேற, பயம் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இதில் வாங்க, அது கஷ்டமாக தான் இருக்கும். இதில் வாங்க. என் கையை மேலே என் கை வச்சு என் கையில் ஊனிங்க, ஊன்ற மாதிரி ஊனிங்க. ம் அது பாறையில் ஒரு கை வச்சுங்க. ஏறுங்க, கமான். இந்த இங்கே இங்கே புல்லுக்கு போங்க, புல்லில் காலைங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
தைரியமா இருக்கீங்க. அம்மா கொஞ்சம் பாப்பா பார்த்து
பார்த்து பார்த்து வாங்க. பாப்பா பார்த்துங்க,
தைரியமா ஏறுது பாப்பா.
குட்டி பாப்பா பின்னாடி.
பெரிய விஷயம். பாப்பா கீழே பார்க்காம வாங்க சார். வாங்க
தம்பி இணையடு
ம் இதோ
ப்ரோ, ஒரு ஃபோட்டோ சார், ஒரு ஃபோட்டோ எடுங்க.
தம்பி, இப்படி ஏறிட்டா
ஆமாம், ஐயோ ட்ரெக்கர் ப்ரோ எங்க முன்னாடி போயிட்டீங்களா?
நல்லா பார்த்து போங்க. பெரியரா பார்த்து வாங்க.
என்ன தனியாக வந்துட்டு இருக்கீங்க?
வழி இந்த வழி எவ்வளோ பரவாயில்லைங்க சார். வாங்க சார்.
பல்ல கடிச்சிக்கிட்டு மேலே ஏறிடணும். ஏற ஏற ஏற.
அப்பா வந்தாச்சு வந்தாச்சு.
இல்லை இல்லை இன்னும் இருக்கு.
கீழே இருக்கா?
ஆ
அவ்வளோதானே.
சோ இது ஜீப் ரோடியா?
ஆ, போலீஸ் நிற்கிறாங்களா?
போலீஸ் போலீஸ் கேரளா போலீஸ் கேரளா ஒரு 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 வேளை பாவம் மறைச்சிக்கிருச்சு.
ஆ
மறைச்சிக்கிட்டு என்னை ஏற்றிட்டு போனாத்தே விடுவேன், வெளில விட மாட்டேன்னு.
ஆ
அதெல்லாம் முடியாது, நீ நடந்தே போய்க்க அப்படிங்கிறான்.
எல்லாம் இங்கேயே உட்காந்துருங்க. எப்படி இருந்தாலும் அவங்க தான் இறக்கி ஆகணும் நம்மள. நம்மள அவங்க நம்ம நடந்து போகணும்னு அவசியம் இல்லை.
என்னை ஏற்றுக்கு வந்தீங்களே, என்னை கொண்டு இறக்கி விடு.
காசு காசே கொடுக்காம நம்மளை இறக்குவாங்க அவங்க.
என்னை ஏற்றுக்கு வந்தீங்களே, என்னை இறக்கி விடுங்க. அதெல்லாம் முடியாது.
ஸோ கைஸ், இப்போ நான் வந்து மலையோட டாப்புக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அதாவது இன்னும் ஒரு மலை ஏறி இறங்குறது. இது ஒன்றும் பெரிய மலைலாம் இல்லை, சின்ன மலை தான். அப்புறம் என்னென்னா இந்த சைடு கேரளா. ஸோ இது ஃபுல்லாக கேரளா, இந்த சைடு ஃபுல்லாக தமிழ்நாடு. நம்ம வந்து சென்ட்ரலில் போய்ட்டுருக்கோம். இங்கே இருந்தால் கேரளா, இந்த சைடு போனால் தமிழ்நாடு. அநியாயம் பண்ணுறாங்க கேரளா. இந்த இடத்துல மட்டும் ஜீப்பு தமிழர்கள்லாம் ஏற்ற மாட்டாங்களாம். ஏன் ஏற்ற மாட்டாங்கன்னு தெரியல. அவங்களும் மனுஷங்க தானே, ஏற்றி இறக்க மாட்டாங்களாம். முடியாதவங்க கூட கீழே இறக்கி விட மாட்டாங்களாம். கீழேருந்து வேணால் மேலே ஏற்றி விடுவாங்க, மேலேருந்து கீழே ஏற்றி இறக்கிட்டு போக மாட்டாங்க. காசு எவ்வளோ கொடுத்தாலும் இறக்கிட்டு போக மாட்டாங்க. ஏன்னு தெரில. கேரளா கவர்மெண்ட் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்கலாம். சரி ஓகே கைஸ், நான் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் கோயிலுக்கு போயிட்டு பார்க்குறேன்.